ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு முறை ஒரு பக்தர் மகா பெரியவா கிட்ட, மகாலயத்தின் போது நாம் ஏன் காகங்களுக்கு உணவு வைக்கிறோம்? நம்ம முன்னோர்கள் காகங்களின் வடிவமாக தான் இருக்காளா? அவ ஏன் இந்த தாழ்ந்த பறவையோட ரூபத்தில் வரணும்? அவங்க ஏன் உயர்தர பறவையோட ரூபத்தில் வரலன்னு கேட்டா. இந்த கேள்விக்கு மகா பெரியவா மெல்லிய புன்னகையோட பதில் சொன்னார். நாம் தமிழில் காக்கையை காக்கான்னு கூப்பிடுறோம். வேற எந்த உயிரினத்தையும் அது எழுப்புற சப்தத்தை வச்சு கூப்பிடுறதில்ல. பூனையை மியாவுன்னு சொல்றதால அதுக்கு மியாவுன்னு பேர் வைக்கல. கிளி கீ கீன்னு சொல்றதால அதுக்கு கீ கீன்னு பேர் வைக்கல. ஆனால் கா கான்னு சொல்றத காக்கான்னு சொல்கிறோம். ஒரு காகம் அதோட ஒலியால் அழைக்கப்படுறது. கான்னா காப்பாத்துன்னு அர்த்தம். அதனால ஒரு காகத்துக்கு உணவு வச்சு கா கான்னு சொல்றச்சே உங்க மூதாதையர்கள் கிட்ட என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு கேட்குற மாதிரி ஆயிடுறது. காகம் எதை வேணா சாப்பிட்றதுங்கிறதால காகத்தை தாழ்ந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ நான் சொல்றேன் கேட்டுக்கோ, காகம் ரொம்ப அழகு. ஏன் தெரியுமா? அது பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்கிறது. அது முதல்ல எழுந்து கா கான்னு சொல்லி பிரம்ம முகூர்த்தத்துல உங்களெல்லாம் எழுப்புறது. ஜபம் பண்றதுக்கு பிரம்ம முகூர்த்தம் பொருத்தமான நேரம். இது நாம் பூஜை பண்றதுக்கு வழிகாட்டியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு உணவு கொடுத்தா எல்லா காகத்தையும் கூப்பிட்டு பகிர்ந்து சாப்பிடும். இது காக்கைக்கு உரிய பிரத்யேக குணம். அதே மாதிரி காகங்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிற மாதிரி சாப்பிட்றதே இல்லை. இதை எத்தனை மனிதர்களால பின்பற்ற முடியறது? அதனால காகம் தாழ்ந்த பறவை இல்லை. ஒரு காக்காயை பார்த்து நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். முனிவர்களுக்கெல்லாம் என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவ ஏன் காகங்களுக்கு சாதம் போட சொன்னா? அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். உங்களால் ஒரு ஆலமரத்தை வளர்க்க முடியுமா? ஆனால் ஒரு காகம் சாப்பிட்டு போட்ட விதையில ஆலமரம் வளரும். நம்ம முன்னோர்கள் இந்த காரணங்களால தான் காகங்களுக்கு சாதம் போடணும்னு சொல்லியிருக்கான்னு தெள்ள தெளிவாக பதில் சொன்னார். காக்காய்க்கு சாதம் போடுறதுனால நமக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறது. சனி பகவானோட தாக்கத்திலிருந்து தப்பிக்கலாம். ஒரு வாயில்லா பிராணிக்கு சாதம் போடுறதுனால நாம் செஞ்ச பாவங்கள்லாம் போய் புண்ணியம் சேரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.